அம்மா நின் அருளாலே வாழும் பிள்ளை,
அருளாலே வாழும் பிள்ளை.
அம்மா நின் அருளாலே வாழும் பிள்ளை, என்னை காக்க உனை அன்றி யாரும் இல்லை, என்னை காக்க உனை அன்றி யாரும் இல்லை, என்னை காக்க உனை அன்றி யாரும் இல்லை. அம்மா உன் அருளாலே வாழும் பிள்ளை, என்னை காக்க உனை அன்றி யாரும் இல்லை. திக்கற்ற பிள்ளை என நான் இருந்தேன். ஆ, திக்கற்ற பிள்ளை என நான் இருந்தேன். இயேசுவின் திருவருளால் இசை படித்தேன், இயேசுவின் திருவருளால் இசை படித்தேன். அம்மா அருளாலே வாழும் பிள்ளை, என்னை காக்க உனை அன்றி யாரும் இல்லை, என்னை காக்க உனை அன்றி யாரும் இல்லை. அம்மா நின் அருளாலே வாழும் பிள்ளை. உன்னாவில் உன்னாமம் உச்சரித்தே தாயே அருள்மேரி உனை பணிந்தேன். என்னாவில் உன்னாமம் உச்சரித்தே தாயே அருள்மேரி உனை பணிந்தேன். அம்மா நின் அருளாலே வாழும் பிள்ளை. இயலிசை நாடகம் நீ கொடுத்தாய் தாயே, அன்னை தாயே.
காக்க உனையன்றி யாரும் இல்லை, என்னை காக்க உனையன்றி யாரும் இல்லை, என்னை காக்க உனையன்றி யாரும் இல்லை.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சர்வேஸ்வரனாகிய அந்த சர்வேஸ்வரனின் பாதம் பணிந்து என்னை ஈன்ற தாய் தந்தையின் நல்ல ஆசீர்வாதத்தோடும் மற்றும் என் தந்தையைப் போல் நானும் இந்த கலைப்பணியை தொடர வேண்டும் என்ற விருப்பத்தை அறிந்து எனக்கு கலை உலகில் முதல் முதலில் பயிற்சி அளித்து என்னையும் ஒரு நடிகனாக உருவாக்கிய உருவாக்குவதற்கு பெரும் உறுதுணையாக இருந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய துணை ராஜ நடிகர் அருமையப்பா கே எம் தர்மலிங்கம் அவர்களுக்கும் மற்றும் நான் இந்த கலைப்பணியை தொடர்வதற்கு என்றென்றும் எனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் இயல் இசை நாடக நடிகர்கள் அத்தனை பேருக்கும் அத்தனை உறுப்பினர்களுக்கும் எனது சிறந்தார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு எனது கலைப்பணியை இனிதே துவங்குகிறேன். நான் நான் தொடங்குவதற்கு முன்பு நான் இந்த மேடையில் இப்படி நிற்கிறேன் என்றால் எல்லாம் அல்ல அந்த கர்த்தருடைய கிருபைதான். எனவே அந்த எல்லாம் அல்ல அந்த கர்த்தரை வாழ்த்தி, நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உம் இல்லத்தில் வாழ் ஒரு நாளே போதும். நீரின்றி வாழ்வே இறைவா, நினைவின்றி மகிழ்வே தேவா. பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும், இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும், இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழ்வே, ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழ்வே, அற்புதமே. நீரின்றி வாழ்வே இறைவா, நினைவின்றி மகிழ்வே
கல்லுக்குள் தேனையை வைத்தவனே, அதற்குள்ளும் ஜீவனை தந்தவனே. கல்லுக்குள் தேனையை வைத்தவனே, அதற்குள்ளும் ஜீவனை தந்தவனே. உமையன்றி அணுவே அசையாதையா, உமையன்றி அணுவே அசையாதையா, துணை நான் வாழ முடியாதையா, நீரின்றி வாழ்வே இறைவா, நினைவின்றி மகிழ்வே தேவா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, இதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேன் ஐயா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதை எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேன் ஐயா. அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால், அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால், ஆயிரம் ஆண்டு போதாதையா. நீரின்றி வாழ்வே இறைவா, நினைவின்றி மகிழ்வே தேவா. நீரின்றி வாழ்வே இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வே தேவா.
எகிப்து நாட்டின் பேரரசனாகிய நான் கைதட்டி உற்சாகப்படுத்திய உள்ளங்களுக்கு எனது சிரமதார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி. எகிப்து நாட்டின் பேரரசனாகிய சிமியோனாகிய நான் சிறந்த முறையில் சீரோடும் சிறப்போடும் ஆட்சி புரிந்து வருகிறேன். எனது நாட்டில் மண் வளம், மலை வளம், காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம் என அனைத்து வளங்களும் பெற்று சிறப்போடு நான் மட்டுமல்ல என்னுடைய அரச குடும்பமும் சிறப்போடு சிறப்போடு வாழ்கின்றோம். ஆனால் எனக்கு எந்த குறையுமே இல்லை. கர்த்தருடைய கிருபையால் அனைத்து வளங்களும் அனைத்து நலங்களும் பெற்று சிறப்போடு வாழ்கின்றேன். ஆனால் ஒரே ஒரு குறைதான்.
என்ன ஓர?
என்னுடைய மகன் புலவேந்திரன் சிறு வயதில் தாயை இழந்து விட்டான். ஆகையினாலே அவனை செல்லமோடு வளர்த்தேன், அன்போடு பண்போடு பாசத்தோடு வளர்த்தேன். அது மட்டுமல்ல, அவன் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கும் கற்று சிறப்புற்று வாழ்கின்றான். ஆனால் அவன் வேட்டை மீது நாட்டம் கொண்டவன். ஆகவே தந்தை மீது பாசம் உண்டுதான், ஆனாலும் வேட்டை மீது நாட்டம் கொண்டபடியால் அவன் தந்தையுடன் கூட கூறாமல் நண்பர்களுடன் காட்டுக்கு வேட்டையாட சென்று விட்டான். எனவே அவன் வரவை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறேன். காத்து கொண்டிருக்கும் வேளையிலே.
இந்த வந்துட்டாங்க.
நற்பயன் கோடி தந்து.